Hi, have a incredible day. நம்ம இன்னைக்கு ஹியூமன் எக்ஸ்பர்ட் தமிழ்ல என்ன டாபிக் வந்து பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில கஷ்டங்களிலிருந்து மீள்வது எப்படி, இந்த கஷ்டங்கள் வந்தால் எப்படி ஃபேஸ் பண்றது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். நம்ம கூட ராஜ்குமார் சார் இருக்காரு. அவர் கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாழ்க்கையில வந்து இப்போ என்ஜாய் பண்றதுக்காக நம்ம மூவிஸ் போறோம், தேட்டர் போறோம், எங்க வேணா நம்ம என்ஜாய் பண்ற ஏதாவது இடமோ ஹோட்டல்ஸ் இந்த மாதிரிலாம் போறோம். ஆனா மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா அதே என்ஜாய்மெண்ட் நம்மளுக்கு நிலைக்காது. ஸோ அந்த மாதிரி நிலைக்கணும் அப்படின்னா என்ன பண்றது?
ஆக்சுவலாக முதல்ல நம்மளுடைய வாழ்க்கைங்கிறது மாறணும். வாழ்க்கைங்கிறது மாறாமல் நீங்கள் எங்கே போனாலும் வந்து அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் வெளியில் போகும்போது அந்த பிரச்சனைங்கிறது இல்லை. ஸோ நீங்கள் அங்கே வந்து என்ன ஃபீல் பண்ணுவீங்க, ஒரு கஸ்டமராக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நம்ம வந்து ஒரு கஸ்டமர், நம்ம வந்து இவ்வளோ விஷயத்தை பெற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நம்ம ஃபீல் பண்ணுவோம். இதே வாழ்க்கைக்குள்ளே வரும்பொழுது இவ்வளோ விஷயத்தை நம்ம இழந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஃபீலிங்ஸ் வர ஆரம்பிச்சோம். ஸோ எப்பொழுதெல்லாம் மனசு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல நேரங்களை இழந்துக்கிட்டு இருக்கோம், நமக்கு தேவையான விஷயத்தை இழந்துக்கிட்டு இருக்கோம், நம்ம என்ஜாய் பண்ணாமல் இருக்கோங்கிறதெல்லாம் எப்பொழுதெல்லாம் நினைக்க ஆரம்பிக்குதோ அப்பொழுதெல்லாம் மீண்டும் வந்து நமக்கு சேட்னஸ் அப்படிங்கிறது வருது. ஒட்டுமொத்தமாக நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மாறினா தான் அதற்கான ஒரு தீர்வுங்கிறது கிடைக்கும்.
சில பேர் வந்து சொல்லுவாங்க, வாழ்க்கையில எனக்கு மட்டும்தான் கஷ்டம் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கு சோசியல் அவேர்னஸ் இல்லைன்னு நான் சொல்ல விரும்புகிறேன். அதிகமான பொது பொதுவாக வந்து ஒரு ஆட்கள் வந்து சிறு வயதுலேருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இயல்பாகவே ஒரு சோசியல் ஆன்சைட்டிங்கிறது வந்துடும். அதான் இந்த சொசைட்டியோட அதிகமாக பழக மாட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஒரு ஒரு அவங்களுடைய வீடு, அவங்களுடைய ஆஃபீஸ் இருந்தால் அவங்களுடைய ஆஃபீஸ், இந்த ரெண்டு இடம் மட்டும்தான் நமக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு நண்பர்கள், இவ்வளோதான் அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெண்டு நண்பர்களை மட்டும் கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. அவரோட இவங்களுடைய வாழ்க்கைங்கிறது ரொம்ப வந்து ரொம்ப கீழே இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் எல்லாத்த விட வந்து நான் தான் அதிக கஷ்டப்படுறேன்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட சோசியல் அவேர்னஸோடைய லேக் தான். என்றைக்கு நீங்கள் வந்து சோசியலாக வந்து இந்த மாதிரியான சோசியல் ஆன்சைட்டியை மீறி நீங்கள் நிறைய ஆட்களோட பழக பா பார்க்குறீங்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்னா அந்த வாழ்க்கையை பற்றி ஒரு பயம் அப்படிங்கிறது முதல்ல போகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கையை பற்றி ஒரு தெளிவு வரும். இந்த உலகத்தில் நம்மளோட அதிகமாக கஷ்டப்படுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய கஷ்டம் பரவாயில்லை, இல்லை ஆல்மோஸ்ட் எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நாமளும் கஷ்டப்படுறோங்கிற ஒரு நிதானத்துக்கு நம்ம வந்துடுவோம்.
சில பேர் வந்து பணம் இருந்தா நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்னு நினைக்க, பணக்காரன் பாரு எவ்வளவு சந்தோஷமா இருக்கான், நம்மளுக்கும் பணம் இருந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களே, அது உண்மையா பொய்யா?
The world happiest country அப்படின்னு சொல்லிட்டு ஃபின்லாண்ட் சொல்கிறாங்க. அங்கே வந்து ஒரு சர்வே எடுத்தாங்க, ஏன் வந்து இவங்கெல்லாம் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ரொம்ப முக்கியமாக கிடைச்ச ரிப்போர்ட்டுகளில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அங்கே நோயினுடைய சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ப்ரிவென்ஷன் அப்படிங்கிறது, நோய் தடுப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது, இதனால தான் அவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரிப்போர்ட் அப்படிங்கிறது சொல்லுது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னு சொன்னால், உண்மையிலேயே இந்த உலகத்திலேயே அதீதமான வலியை கொடுக்கக்கூடியதுங்கிறது நோய் தான் இல்லைங்களா? சாதாரணமாக வந்து இப்போ நம்ம சொல்லலாம், நீ வந்து ஒருத்தன்ட்ட வந்து ஒரு வட்டிக்கு போய் கடை வாங்கி பாரு, நீ கடை வாங்கி பாரு, அப்புறம் உனக்கு தெரியும், அவன் வந்து உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து கே நின்று பேசட்டும், அப்புறம் வந்து உனக்கு தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஆனால் இதை விட கொடுமையானது தெரியுங்களா, டயாலிசிஸ் பண்ணிட்டு ஒரு பேஷண்ட் வந்து அதோட பெயினோடையே ஒரு பெட்டில் படுத்திருந்தாலும் நிறைய காசு இருந்தாலும் அந்த பெயினோடையே அந்த நாட்களை கடத்தக்கூடிய நேரம் இருக்குல்ல, அது மிகப்பெரிய ஒரு பெயினானது. அதனால அந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் அவங்க பட்டிருக்க மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக இவங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுல இருந்து இந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸ் சொல்லக்கூடிய இந்த ஃபினான்ஷியல் கஷ்டம் தான் இருந்திருக்கும். அதனால அந்த கஷ்டம்லாம் தெரியாதனால உலகத்திலே இதுதான் எனக்கு அதிகமான கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. மற்றபடி அதில் வேற எதுவும் இல்லை.
சில பேர் வந்து வாழ்க்கையே எனக்கு வெறுப்பா இருக்கு, வாழ்க்கையே எனக்கு வாழ பிடிக்கலன்னு சொல்றவங்களுக்கு என்ன சொல்லணும்?
வாழ்க்கை வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஆக்சுவலாக உண்மைதான். பொதுவாக வந்து உங்களுடைய இந்த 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 மாதிரியான ஸ்பீச்லாம் வருதுல்ல, இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் வருதுல்ல, இது எங்கேருந்து வருதுன்னா நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து வருது. அதாவது நம்ம நம்ம வந்து சில விஷயத்தை மிஸ் பண்ணாலும் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ அதை வச்சு ஒரு மார்க் போடும். உண்மையிலேயே என்னுடைய வாழ்க்கைங்கிறது வெறுப்பாக இருக்குது அப்படின்னு நமக்கு ஒரு கருத்து வந்துச்சுன்னா அது உண்மையிலேயே உண்மைதான். ஆக்சுவலாக நம்மளுடைய வாழ்க்கைங்கிறது அப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. சின்ன வயசுல இருந்து ஒரு கூடாரத்துக்குள்ளேயே ஒரு கூண்டுக்குள்ளேயே ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை முறை இருக்கும். அந்த வாழ்க்கை முறைக்குள்ளேயே நான் வாழ்ந்துட்டு வந்திருப்பேன். அப்போ எனக்கு வந்து இந்த வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு சகிப்புத்தன்மை தோணும். எப்பெல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு வெளியில போய் என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பனோ அப்பெல்லாம் இந்த வாழ்க்கையில கூடிய கமிட்மெண்ட்டுங்கிறது என்னை போட்டு அழுத்த ஆரம்பிச்சிருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா அந்த வாழ்க்கை மேல எனக்கு ஒரு வெறுப்பு ஆரம்பிக்கும். அதாவது இந்த வாழ்க்கை என்னை விடவும் மாட்டேங்குது, என்னை வெளியில போய் என்ஜாய் பண்றதுக்கு விட மாட்டேங்குது, இந்த வாழ்க்கை மாறவும் மாட்டேங்குது, என்னால மாற்றவும் முடியல, இப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தினுடைய வெளிப்பாடாக தான் இந்த கருத்து, இந்த வாழ்க்கைங்கிறது எனக்கு வந்து பயங்கரமா ஒரு வெறுப்பா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு அவநம்பிக்கையினுடைய வெளிப்பாடுன்னு சொல்லலாம். நமக்கு நம்ம மேல நம்பிக்கை இல்லை, அதாவது இந்த வாழ்க்கையை நம்ம மாத்துவோங்கிற நம்பிக்கை அப்படிங்கிறது இல்லை, அது ரொம்ப குறைவா இருக்கிறனால தான் இந்த மாதிரியான ஒரு கருத்துங்கிறது வருது. உண்மையிலேயே எப்பொழுது நம்ம மேல நமக்கு நம்பிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த செல்ஃப் எஸ்டீம்னு சொல்லுவாங்க பொதுவாக சைக்கலாஜிக்கலா, அந்த செல்ஃப் எஸ்டீம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா எப்போ வளர ஆரம்பிக்குதோ ஆட்டோமேட்டிக்கா என்ன அப்படின்னு சொன்னா வாழ்க்கையில வந்து ஒரு வசந்தமான ஒரு வாழ்க்கையா அவங்க பெறுவதற்கு வாய்ப்புங்கிறது நிறைய.
சில பேர் வந்து ஃபேமிலியில பயங்கரமான டார்ச்சர் இருக்கும். ஸோ அவங்க எப்படி அவங்க ஹாப்பியா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
ஆக்சுவலாக உண்மையிலேயே வந்து இப்போ ஃபேமிலி டார்ச்சர் பொறுத்த வரைக்கும் உண்மையிலே நாம வந்து ஒரு சீரான மனசோட வந்து அதை வேல்யூவேட் பண்ண பார்க்க வேண்டியிருக்கு. உண்மையிலேயே இந்த ஃபேமிலிங்கிறத பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த சந்தோஷத்தையும் கொடுக்கல, அதுக்கு மேலே வந்து என்கிட்ட இருந்து உழைப்பு அது திருடிக்குது இந்த ஃபேமிலியே, இது என் என்கிட்ட இருந்து இந்த டைமை திருடிக்குது, என்கிட்ட இருந்து எல்லா விதமான விஷயத்தையும் திருடிக்குதே தவிர இந்த ஃபேமிலியால் எனக்கு சந்தோஷமான்னு கேட்டால் உண்மையிலே இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட எந்த விதமான சந்தோஷத்தை கொடுக்காத ஒரு சிஸ்டம் அப்படிங்கிறது உண்மையிலே நம்மளுடைய வாழ்க்கையில தேவையில்லைங்கிறத நான் முடிவு பண்ணணும். உண்மையிலே கொஞ்ச நாள் ஒரு தற்காலிகமாக வந்து உங்களுடைய லைஃப்ல சந்தோஷங்களை அனுபவிக்கிறதுக்காக கொஞ்ச நாள் உங்களுடைய ஃபேமிலியிலேருந்து பிரிஞ்சிருக்கிறதுக்கான ஒரு வேலைகளை பார்க்கணும். அதுக்கான நிறைய எக்ஸசைஸ் அப்படிங்கிறத சைக்கலாஜிக்கலாக தெரப்பியூட்டிக் ஓரியன்டாக வந்து, ஏன்னா எமோஷனல் அட்டாச்மெண்ட்டுங்கிறது இந்த ஃபேமிலியில் இருக்கிறனால தான் நம்மளால இந்த ஃபேமிலியிலேருந்து கொஞ்சமாவது வெளியில வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளுடைய சந்தோஷத்தை பார்க்க முடியாமல் இருக்கு. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால வந்து அந்த அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை பார்க்கணும்னா நம்ம தெரப்பியூட்டிக் ஓரியன்டாக அந்த எமோஷனல் அதிகமான டிபெண்டன்ஸ் இந்த ஃபேமிலியில் இருக்கிற விஷயத்த நாம வந்து டிட்டாச் பண்றதுக்கான வழிகளை வந்து நம்ம நிறைய சொல்லித்தரோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளியில வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ஃபேமிலி டார்ச்சர்லேருந்து வெளியில வந்து வேறு ஒரு உலகம் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் சென்ஸ் பண்ண முடியும். அதே நேரத்தில் இந்த ஃபேமிலி டார்ச்சரை நம்மளால வந்து சகிச்சிக்க முடியாத ஒரு தன்மைங்கிறது நமக்குள்ள இருக்கு. ஏன்னா மென்டலி நம்ம ரொம்ப வீக்காக இருக்கும். இந்த ஃபேமிலி டார்ச்சர் வருது, அதை நம்மளால ஹேண்டில் பண்ண தெரியல, அதான் விஷயம். நாம வந்து ஒரு கார்னர்டு கேட்டா, அதாவது ஒரு மாட்டிக்கொண்ட ஒரு பூனையை போல வந்து ஒரு மூலையில மாட்டிக்கிட்ட ஒரு பூனையை போல நம்முடைய வாழ்க்கை இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாதுங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அப்போ அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறதையும் த்ரூ the counselling மூலமா நம்ம சொல்லித்தரோம். இதுல இருந்து ஒரு பெட்டரான ஒரு லைஃப் ஸ்டைலை உங்களால வாழ முடியும், ஒரு ஹாப்பியான லைஃபையும் உங்களால வாழ முடியும். சொல்லுவேன்.
வாழ்க்கையில நம்ம சேடிஸ்டான ஆட்கள் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு முன்னாடி நம்ம எப்படி சந்தோஷமா வாழ்றதுன்னே நிறைய பேருக்கு பயங்கர கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி எப்படி வாழலாம்?
இந்த சாடிஸ்ட் பிஹேவியர்னு சொல்லக்கூடிய அந்த சாடிஸ்டான பீப்புள் இருக்காங்கல்ல, அதாவது வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்கக்கூடிய பீப்புள் இருக்காங்கல்ல, இவங்க என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு எப்படியாவது உங்களுடைய வாழ்க்கை மொத்தத்தையும் வந்து அவங்க கண்ட்ரோல் எடுத்துக்க விரும்புவாங்க. அவங்க யாரா வேணாலும் இருக்கலாம், உங்களுடைய மாமியாரா இருக்கலாம், உங்களுடைய ஹஸ்பண்டாக இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அவங்க என்ன செய்வாங்கன்னா என்னை தாண்டி வேற எதையுமே உன்னால செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கு நிறைய கேரளா மூவிஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உடச்சி, இந்த ஃபேமிலி விஷயத்தெல்லாம் உடச்சி எப்படி வந்து ஒரு பெண்ணு வந்து வெளியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கு நிறைய கேரளா ஃபிலிம்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கு வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இவங்க கட்டமைக்கக்கூடிய பிம்பத்தை பார்த்து நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், பயந்துருவோம். பயந்து அதையே நம்ம நம்ப ஆரம்பிச்சிடும். உண்மையிலேயே இவங்களுக்கு அப்பாற்பட்டு நமக்கு வாழ்க்கை இல்லை, இவங்க என்ன சொல்றாங்களோ அதையே தான் நம்ம செஞ்சாகணும் அப்படின்னு. பட் நம்ம அப்படி செய்ய செய்ய நமக்கு என்ன ஆகும்னா நாம வந்து கொஞ்சம் கொஞ்சமா கீழே போய்கிட்டே இருப்போம். வாழ்க்கையில ஒரு பயனுள்ள வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருக்க மாட்டோம், ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்க மாட்டோம். பயங்கரமா வந்து நம்ம வந்து கீழே டவுன்ல டவுன்ல போயிட்டே இருப்போம். ஏன்னா இந்த மாதிரியான சாடிஸ்ட் ஆட்களை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன ஆனாலும் அவங்களுக்கு கவலை இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சந்தோஷம் அவங்களுடைய கம்ஃபர்ட் தான் முக்கியம். அதுக்காக அவங்களை எவ்வளவு எக்ஸ்ட்ரீமான கீழேயும் தள்ளுறதுக்கு அவங்க தயாரா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நம்ம கேர்ஃபுல்லா இருந்து அவங்கள ஹேண்டில் பண்ண கத்துக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளை வந்து நம்ம வந்து கையில எடுக்கணும். நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய்யறதுக்கு, அதுக்காக அவங்க கிட்ட ஃபைட் பண்றதுக்கும் தயாராக இருக்கணும். அப்படி நீங்க ஃபைட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா, அவங்கள ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய வாழ்க்கைங்கிறது அந்த ஃபேமிலிக்குள்ளேயே இருந்தோ அல்லது வெளியில வந்தோ சந்தோஷமா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
பிறருக்காக நம்ம சந்தோஷத்தை வந்து தள்ளி வைக்கலாமா?
அது எப்படிப்பட்ட சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது யூஸா யூஸா இருக்கும், ரீசனபிளா இருக்கும் அப்படின்னா. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப ஒரு குழந்தையை பெற்றுக்கிறதுங்கிறது ஒரு கமிட்மெண்ட் இல்லையா? ஸோ அப்போ அவங்கள பெற்றுக்க ஆரம்பிக்கும் பொழுதே கிட்டத்தட்ட பதினெட்டு வயசு வரைக்கும் அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணையோ அந்த பையனையோ நாம தான் வந்து அந்த கமிட்மெண்ட்டாக வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட் நமக்கு வந்துருச்சு. இப்போ அந்த கமிட்மெண்ட்டை வந்து தள்ளி வச்சு நான் வந்து சந்தோஷமா இருப்பேங்கிறது அது சரியில்லாத ஒரு விஷயம். அப்போ அந்த கமிட்மெண்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அப்போ இது வந்து ரீசனபிளான ஒரு கமிட்மெண்ட் தான். அப்போ இந்த விஷயத்துக்காக நம்ம சில சில சந்தோஷங்களை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி அவங்களுக்காக சில விஷயங்களை செய்யலாம், அதுல தவறு இல்லை. அதே நேரத்தில் வந்து ஒருத்தவங்களுக்கு கமிட்மெண்ட்டே கிடையாது, அவங்க வந்து அவங்கள நான் பார்த்துக்கணும்னோ அவங்கள வந்து நான் வச்சுக்கணும்னோ அவங்க என் லைஃப்ல இருக்கணுங்கிற எந்த கமிட்மெண்ட்டுமே கிடையாது. இருந்தாலும் ஏதோ ஃப்ரெண்டுங்கிற பேர்ல ஏதோ ரிலேட்டிவ்ங்கிற ஒரு பேர்ல நம்மளை வந்து அப்படியே வந்து உறிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய, நம்ம சந்தோஷத்தை எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்கன்னா அந்த கமிட்மெண்ட்டை தூக்கி போறதுல எந்த தப்பும் இல்லை. அந்த சாக்ரிஃபைஸை வந்து தூக்கி போறதுல தப்பு இல்லை. ஏன்னா அந்த சாக்ரிஃபைஸ் மூலமா உங்களுக்கு எந்த விதமான ஒரு அவார்டும் யாரும் உங்களுக்கு கொடுத்துட போறது கிடையாது. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறத ப்ரியாரிட்டியை நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு.
ஸோ இந்த ஆன்மீகம் வந்து சந்தோஷத்தை கொடுக்குமா?
ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி ஆன்மீகத்தை கையாளுறீங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது எந்த ஒரு மதமா இருந்தாலும் சரி, எல்லா மதத்திலையுமே ஒரு புரோஜனத்துக்காக ஒரு பலனுக்காக கோயிலையோ அல்லது தேவாலயத்தையோ அல்லது ச இது நம்மளுடைய மஸ்ஜித்துகளையோ தேடி போகக்கூடிய ஆட்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதனால வந்து ஒரு குறிப்பிட்ட சந்தோஷத்துக்காக ஒரு குறிப்பிட்ட பலனுக்காக வந்து நாம கடவுளை தேடி நம்ம போகக்கூடாது. முழுக்க முழுக்க இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையில நமக்கு வந்து கடவுளை தேடி போற மாதிரியான விஷயங்கள்ங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்கள தேடி போறதே நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கணும். அதான் முக்கியம். நீ எனக்கு இருக்க, ஸோ இருக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு எதுவும் இல்லைங்கிற மாதிரியான ஒரு வே ஆஃப் தாட்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க ஆன்மீகத்தை தேடி போகலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பலனுக்காகவே நீங்க வந்து ஆன்மீகத்தை தேடி போனீங்கன்னா நீங்க ஆன்மீகத்துல வந்து கடைசியில ஃப்ரஸ்ட்ரேட்டட் ஆயிடுவீங்க, ஆன்மீகத்தை தூக்கி போட்டுருவீங்க. நான் ஒரு பலனை தேடி போனேன் அது கிடைக்கல, அப்புறம் என்ன சாமி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அவரை பார்க்கறது, அவங்க கூட இருக்கிறது, அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே வந்துச்சுன்னா நீங்க ஆன்மீகத்தை தேடி போறது தான் ரொம்ப நல்லது.
பொய்யா சந்தோஷமா இருக்கேன், நான் வெளியே தான் சந்தோஷமா இருக்கேன், உள்ள நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அது என்ன மாதிரியான விஷயங்கள்?
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தன்னுடைய சந்தோஷத்தை, தன்னுடைய உண்மையான சந்தோஷம் வந்து எதுன்னு அவங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். ரெண்டாவது, அதை கொண்டு அதை அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரதுக்கான தகுதி அவங்ககிட்ட இல்லைன்னு அவங்க நம்புறாங்கன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். உண்மையிலே வெளியில வந்து பல பேர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு செவன்டி பர்சன்டேஜ் வந்து வெளியில வந்து நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஜம்பமா வந்து ஆஹாஹான்னு பயங்கரமா சிரிப்பாங்க, பயங்கரமா கத்துவாங்க, நான் வந்து சந்தோஷமா இருக்கேங்கிறது வெளியில வந்து காட்டிக்கணும், ஒரு சோசியல் அக்செப்டன்ஸ்க்காக எல்லாரும் வந்து நம்பணும் நான் வந்து சந்தோஷமா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தைங்கிறதுக்காக அப்படிலாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா பயங்கர ஒரு பிரச்சனையா இருக்கும். இந்த பயங்கரமான பிரச்சனையை மறைக்கிறதுக்கான ஒரு டிஃபென்சிவ் நேச்சரா தான் இந்த விஷயத்தை வச்சிருப்பாங்க, பொய்யா வந்து சந்தோஷமா இருக்கிறது போல. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் உண்மையிலே தேவையில்லை. யாரும் உங்களை வந்து உங்களை பார்த்தோன்னா நீ சோகமா இருக்கேன்னா நமக்கு இப்போ என்ன ஆயிரப்போகுது? ஸோ அந்த மாதிரி விஷயத்தை தூக்கி போட்டு உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம் எது, அதை என்னுடைய வாழ்க்கைக்குள்ள வர வச்சுக்கணும்னா எந்த மாதிரியான ஈக்யூவை நான் வளர்த்துக்கணும். எமோஷனல் கோஷன்ட்டு நம்ம சொல்லுவோம் சைக்கலாஜிக்கலா. எமோஷனல் கோஷன்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுடைய வா நம்மளுடைய வாழ்க்கையில அந்த வாழ்க்கையை ஹேண்டில் பண்றதுக்கான தைரியம், அந்த வாழ்க்கையை ஹேண்டில் பண்றதுக்கான சகிப்புத்தன்மை, இந்த மாதிரி உணர்வு ரீதியான விஷயங்களை வந்து நம்ம வளர்த்துக்க பார்க்கணும். அப்படி உணர்வு ரீதியான விஷயங்கள் வளர்த்துக்க வளர்த்துக்க ஆட்டோமேட்டிக்கா சந்தோஷத்தை நம்மளுடைய வாழ்க்கையில கொண்டு வரதுக்கான தகுதிங்கிறது நமக்கு வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஆட்டோமேட்டிக்கா உண்மையான சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்கலாம். உண்மையான சந்தோஷம் அனுபவிக்கிறது தான் வாழ்க்கை. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க
சந்தோஷமா இருந்தா மட்டும் போதுமா, வாழ்க்கையில முன்னேறணும், சும்மா சந்தோஷமா இருந்தா வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு கேக்குறாங்களே, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒரு செயல்பாட்டை நீங்க செய்றீங்க, அது உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கலன்னா கண்டிப்பா அதுல உங்களால வெற்றி பெறவே முடியாது. அதை தான் பேஷன்னு நம்ம சொல்றோம். ஒரு விஷயத்தை செய்யறது மூலமா ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷங்கிறது அந்த செயல்பாட்டு மேல எனக்கு இனம் புரியாத ஒரு காதல்ங்கிறது இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த விஷயத்தை நீங்க தொடர்ந்து செய்ய முடியாது. உங்களுடைய கிரியேட்டிவ் எபிலிட்டி அப்படிங்கிறது என்னதான் உங்களுக்கு வந்து ஐக்கியூ நல்லா இன்டெலிஜென்ட்டான ஆளா இருந்தாலும் ஈக்யூன்னு சொல்ற, அதாவது எமோஷனலி அட்டாச்மெண்ட்டா அவங்ககிட்ட இல்லை, அந்த ஒரு செயல்பாட்டுல இல்லைன்னா என்ன இன்டெலிஜென்ட் இருந்தாலும் அதை வந்து அவங்க உங்களால பிரயோஜனப்படுத்த முடியாது. எப்பயுமே மனசு என்ன நினைக்கும்னா ஏதாவது ஒரு வழியில இந்த செயல்பாட்டை தவிர்க்கிறதான் வந்து பார்க்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஒரு விஷயத்துல சந்தோஷமா இல்லைன்னா அந்த விஷயத்துல முன்னேறவே முடியாது. வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இல்லைன்னா வாழ்க்கையில நீங்க முன்னேற முடியாது. ரொம்ப சிம்பிள். வாழ்க்கையில வந்து நான் எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்றேன், எனக்கு வந்து முன்னேற்றம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. சந்தோஷமான வாழ்க்கையின் மூலமா தான் உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். அப்படி இல்லாத ஒரு வெற்றி அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இல்லாம ஏதாவது ஒரு வெற்றி by the chance by the லக்ல வந்தா கூட அது நிலைச்சு நிக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ஸோ நம்ம நிறைய விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். வாழ்க்கையில் வந்து எவ்வளோ கஷ்டங்கள் வந்தால் எப்படி மீள்றது, ஹாப்பியாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு சில பேருக்கு டவுட்ஸ் வந்து இருக்கும், என் வாழ்க்கையில் எப்படிலாம் நடந்துட்டு இருக்கு, நான் எப்படி இதுலேருந்து மீள்றது அப்படின்னு சொல்லிட்டு. டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணலாம், இல்லை WhatsAppல மெசேஜ் பண்ணலாம். உங்களுக்கு கவுன்சிலிங் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கவுன்சிலிங் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.
Thank you thank you so much.